يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நமக்கு எழுதிய ஒரு பாச கடிதம்தான் இந்த அல் குர்ஆன் என்பர்களே. குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயாத்துகளும் அது அல்லாஹ்வினுடைய பேச்சு, கலாமுல்லாஹ் என்று சொல்லுவார்கள், அல்லாஹுடைய பேச்சு. அந்த குர்ஆனை நாம் எப்படி ஓத வேண்டும், எந்த ராகத்தில் ஓத வேண்டும், குர்ஆன் ஓதுகிற போது நம்முடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அன்பர்களே, ஏழாவது ஜுசூல அல்லாஹ் சொல்லி காட்டுவான், வைதா சமிஊ மா உன்சில இலர் ரசூல் தரா அயுனஹும் தஃபீலு மினத் தம்இ மிம்மா அரஃபு மினல் ஹக். உண்மையான வேதக்காரர்கள், அதாவது கிறிஸ்தவர்கள், இப்ப இருக்கிறவங்க உண்மையான கிறிஸ்தவர்கள் கிடையாது, இவங்க பொய்யானவர்கள், 100% பொய்யான கிறிஸ்தவர்கள். உண்மையான நசராணிகள் யார் தெரியுமா? அவங்கள பத்தி அல்லாஹ் பேசுறான் ஏழாவது ஜுசுவினுடைய ஆரம்பத்தில். இவர்கள் தான் உண்மையான நசராணிகள், இவர்கள் தான் உண்மையான கிறிஸ்தவர்கள், இவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. இவங்க இப்போது இருக்கக்கூடியவர்கள் உலகம் முழுவதிலும் இவர்கள் பொய்யானவர்கள், இவர்கள் நரகத்தை தவிர வேற இவங்களுக்கு எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த உண்மையான கிறிஸ்தவர்களுடைய ஒரு அடையாளத்தை அல்லாஹ் பேசுகிறான். வைதா சமிஊ, அவர்கள் செவி மடுப்பார்களேயானால், அவர்கள் கேட்பார்களேயானால், மா உன்சில இலர் ரசூல், நம்முடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்மால் இறக்கப்பட்ட இந்த திருக்குர்ஆன் ஓதுவதை அவர்கள் கேட்பார்களேயானால், வைதா சமிஊ மா உன்சில இலர் ரசூல் தரா அயுனஹும் தஃபீலு மினத் தம். அல்லாஹு அக்பர். அந்த உண்மையான அந்த வேதக்காரர்கள் இந்த குர்ஆன் ஓதப்படுவதை கேட்டால் அவர்கள் கண்கள் கண்ணீரால் நிரம்பி ஓடும், தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹு அக்பர். தஃபீலு மினத் தம்இ மிம்மா அரஃபு மினல் ஹக். உண்மையை வழங்கிக் கொண்டதன் காரணமாக, இதுதான் சத்தியம், இதுதான் ஹக், இது ரப்புடைய பேச்சு, ரப்புடைய சிஃபாத், அது வெளிப்படுகிறது என்கிற அந்த பேருண்மையை வழங்கி கொண்டதன் காரணமாக குர்ஆன் ஓதப்படுவதை கேட்டால் அந்த உண்மை நஸ்ரானிகள் அவர்களுடைய கண்கள் கண்ணீரை ஓட்டிக்கொண்டே இருக்கும். தஃபீலு மினத் கண்ணீரால் அந்த கண்கள் கண்ணீரை ஓட்டிக்கொண்டே இருக்கும். அல்லாஹு அக்பர். நண்பர்களே, இங்க நமக்கு ஒரு மண்டையில ஒரு கொட்டு வைக்கிற மாதிரி இருக்கு. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் என்ன சொல்றான்? இங்க முஸ்லிம்களை பத்தி பேசவில்லை, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தவர்களை பத்தி அல்லாஹ் இங்கே பேசவில்லை. ஹதரத் ஈசா அலைஹி வஸலாம் அவர்களை நபியாக, கடவுளாக அல்ல, அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று ஏற்றுக்கொண்ட உண்மை கிறிஸ்தவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் குர்ஆன் ஓதப்படுவதை கேட்டால் அவர்களுடைய கண்கள் கண்ணீரை ஓட்டும், அழுது கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லுகிறான். அப்ப கிறிஸ்தவர்களே குர்ஆனை கேட்டு அழுகிறார்கள் என்றால் இது நமக்கான வேதம், இது நமக்கு நம்ம முஹம்மது ரசூலுல்லாஹுக்கு அல்லாஹ்வால் தரப்பட்ட வேதம். அப்ப இந்த குர்ஆன் ஓதப்படுகிற போது நம்முடைய கண்கள் எவ்வளவு அழுக வேண்டும். இன்னைக்கு அந்த ஹால், அந்த நிலை நம்மிடத்திலே இருக்கிறதா? நாம் யோசிக்க வேண்டும் நண்பர்களே. பெருமானார் சொல்லுவாங்க, இக்ரஊ அல் குர்ஆன் பில் ஹுசுன். ஹதரத் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஹதரத் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இக்ரஊ அல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், பில் ஹஸனி, கவலையோடு ஓதுங்கள். குர்ஆன் ஓதுகிற போது அந்த ராகம் பாட்டு ராகத்துல இருக்கக்கூடாது. ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்குவதை போன்று உண்டான ஒரு ராகத்தில் அந்த ராகம் இருக்கக்கூடாது. உள்ளமும் அந்த உள்ளத்திலிருந்து வெளியாகக்கூடிய நாவினுடைய அந்த வார்த்தைகளும் கவலை தேய்ந்த வார்த்தையாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி குர்ஆனை ஓதணும். எந்த அளவுக்குண்டா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. அப்படி குர்ஆன் ஓதுறதை கேட்டாலே உள்ளத்துல எல்லாம் அழுக வந்துடும். அந்த மாதிரி ஓதுகண்டாங்க நபி. இக்ரஊ அல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், கவலையாக அந்த குர்ஆன் ஓதுகிற போது உள்ளம் அப்படியே பிணையணும், உள்ள அழுகணும், துனியாவை விட்டு தூரமாக போக வேண்டும், கண்கள் கண்ணீரை வடிக்க வேண்டும், உடல் குலுங்க வேண்டும் ரப்புடைய காதலால். அல்லாஹு அக்பர். இதுவெல்லாம் உண்மை கிறிஸ்தவர்களுக்கு நடந்துச்சுங்கிறான் அல்லாஹ். வைதா சமிஊ மா உன்சில இலர் ரசூல் தரா அயுனஹும் தஃபீது மினத் தம்இ மிம்மா அரஃபு மினல் ஹக். அந்த கிறிஸ்தவர்கள் உண்மையை விளங்கி கொண்டதன் காரணமாக குர்ஆனை ஓத கேட்ட மாத்திரத்திலே அவர்கள் கண்ணீரை ஆறாக ஓட்டுகிறார்கள் என்கிறான் அல்லாஹ். அப்ப நமக்கும் அந்த ஹால் வர வேண்டும். குர்ஆனின் மீது காதல், குர்ஆன் ஓதுகிற போது அதன் மீது அப்படியே லயிச்சு சொக்கி போய் நிற்க வேண்டும். ஏனோ தானோடு நிற்கக்கூடாது. இது நமக்கான வேதம், நம்ம முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கொடுத்த வேதம். கிறிஸ்தவர்கள் அழுகிறார்கள் என்கிறான் அல்லாஹ். அப்ப நம்ம அழுக வேண்டாமா? அந்த நிலை நம்மிடத்திலேயும் வர வேண்டும். அதனால்தான் நபி சொன்னாங்க, இக்ராஉ அல் குர்ஆன் பில் ஹஸன், நீங்கள் கவலையாக ஓதுங்கள் குர்ஆனை. நீங்கள் ஓதுகிற அந்த தோனியே பிறரை அல்லாஹ்வின் பக்கம் திருப்ப வேண்டும், இறை காதலின் பக்கம் திருப்ப வேண்டும். அந்த விதத்திலே நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முறையிலே ஓதுவதற்கும் அதை கேட்டு உள்ளமும் கண்களும் கண்ணீரை வடிப்பதற்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. இந்த குர்ஆன் சிலர்களுக்கு நாளை மறுமை நாளையிலே பரிந்துரை செய்யும் என்று பெருமானார் சொன்னார்கள். இந்த குர்ஆன் நாளை மறுமை நாளையிலே வருமாம். யாரெல்லாம் இந்த குர்ஆனை ஓதினார்களோ, அதை மனப்பாடம் செய்தார்களோ, அவர்களுக்காக வேண்டி இந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே பேசுமாம். பெருமானார் சொன்னாங்க, யா அல்லாஹ், இவன் எப்போதும் என்னை ஓதி கொண்டிருந்தான், இவனுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன், இவனை நீ மன்னிச்சிரு அல்லாஹ், மன்னிச்சு இவனை நீ சொர்க்கத்துக்கு அனுப்பு அல்லாஹ் குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே போராடும் என்றார்கள். அல்லாஹ் உடனே ஏத்துக்குருவானா? ஏன்னா அவனுடைய குர்ஆன்ல அது அவனுடைய பேச்சில அல்லாஹ் அதனுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு அந்த மனிதனை சொர்க்கத்திற்கு அனுப்புவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளவு பெரிய உயர்ந்த ஒரு வேதம் அல் குர்ஆன் நண்பர்களே. அந்த குர்ஆனை மதிப்போம், அந்த குர்ஆனை சுமந்தவர்களை, அந்த குர்ஆன் உடையவர்களை, அந்த குர்ஆன் விளக்கமுடையவர்களை மதிப்போம். அல்லாஹ்விடத்திலே நாமும் மதிப்பு பெறுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
سبحانك اللهم لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.